வாழப்பாடி அருகே உடல்நலக் குறைவால் உயிரிழந்த அண்ணன் சொத்து தகராறு காரணத்தை காட்டி அண்ணனின் உடலை வீட்டிற்கு கொண்டு செல்லும் வழிப்பாதையை மறைத்த தம்பியை கண்டித்து உறவினர்கள் பொதுமக்கள் சாலை மறியல். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள வேலூர் நடுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் கந்தசாமி. இவருக்கு ஆறுமுகம் மற்றும் சின்னத்தம்பி ஆகிய இரு மகன்கள் உள்ளனர். அண்ணன் தம்பி இருவருக்கும் சொத்து தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆறுமுகம் என்பவர் சில நாட்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் வாழப்பாடி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை காலமானார். தொடர்ந்து உடலை நல்லடக்கம் செய்வதற்காக உறவினர்கள் தனது வீட்டிற்கு ஆறுமுகத்தின் உடலை எடுத்து தம்பி சின்னத்தம்பி நிலத்தின் வழியாக கொண்டு சென்ற பொழுது அவரது தம்பியான சின்னத்தம்பி எதிர்ப்பு தெரிவித்து வழிபாதையை மறைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் துக்க நிகழ்விற்கு வந்த ஆறுமுகத்தின் உறவினர்கள் அப்பகுதி பொதுமக்கள் வழிபாதையை மறைத்த சின்ன தம்பியை கண்டித்து சேலம் வேலூர் நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சில மணி நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தி, வாழப்பாடி போலீசார் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போது போலீசாருக்கும் ஆறுமுகத்தின் உறவினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது.
சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம். நாங்கள் எங்கள் சித்தப்பா பெரியப்பா பங்கு தான் சார். தாத்தா சம்பாரிச்ச சொத்து தான். ஆனால் எங்கள் சித்தப்பா வழி மறிச்சுக்கிட்டு இப்போ பாதியிலிருந்தே விட மாட்டேங்கிறாரு. இப்போதான் மூணு மாசமா ஆறுமுக கவுண்டர் சின்ன தம்பி ரெண்டு பேத்துக்கு தான் பங்கு. எங்கள் அண்ணன் செத்ததை அதில் தான் தூக்கிட்டு வந்தோம். காலையில் நாங்கள் பாடியை கொண்டு நிறுத்திக்கிட்டு கேட்கும் போது டிப்பர் நோண்டி போட்டு மண்ணை போட்டு மூடி போடுவோம், நான் உங்களுக்கு வழி விட முடியாதுன்ட்டாங்க சார். இப்போ நாங்கள் ரோட்டுக்கு வந்த வேண்டிதான் இத்தனை பிரச்சனையும் பண்ணுறாங்க. காலையில் ஆறு மணியில தான் அந்த பாடி அங்கே நிற்கிதுங்க சார். நாங்கள் என்ன வரலும் கேட்டுக்கிறது, அதுக்கு சொல்லுங்க பதில். எங்க சொந்த தடம் தான். போலும் ஆறு மணியிலிருந்து போலீஸுக்கு போன் பண்ணி யாரும் வரல. இப்போ நாங்கள் ரோட்டுக்கு வந்துட்டு எல்லாருமே வராங்க. நாங்கள் சொல்லுங்க சார், நாங்கள் என்ன பண்றது? எங்க அண்ணன் ஒண்டி தாங்க இருக்குது. எங்க ரெண்டு அண்ணன் செத்து போச்சு. ரெண்டு அண்ணன் செத்ததையும் அது மேலதான் தூக்கிட்டு போனோம். எங்க தாத்தாவை அதில் தான் தூக்கிட்டு போனோம். எங்க பாட்டி அதில் தான் புறவுடையில சூளையை வச்சுக்கிட்டு என்ன டிப்பர் மண்ணை போட்டு மூடி போடுவாங்கிறான். அந்த சூளைக்கு முன்ன பரம்பட்டு இருக்குதா? அதை கேளுங்க சார். சூளைக்கு பரமட்டு இல்லைங்க சார். புறவடையில சூளை வச்சிருக்காங்க. அந்த நிலத்துக்கு பட்டா இல்ல. விடிய விடிய மண்ணு ஓட்டுறாங்க. கேட்டா எங்க அண்ணனை மண்ணை போட்டு மூடி போடுவோங்கிறாங்க. எங்களுக்கு வழி, எங்களுக்கு வந்து வழி மறிக்க கூடாது. எங்களுக்கு எழுதி கொடுக்கணும். அவங்க தான் சார் எனக்கு எழுதி கொடுக்கணும். மாமூல் தடமா அவங்க எனக்கு எழுதி கொடுத்தா தான் எங்க அப்பா நல்ல கதி போய் சேருவாரு.
ஆ என்னை பெற்ற தகப்பன் இறந்துட்டாருங்க சார். ஆஸ்பத்திரியில் சிகிச்சையில் இதில் ஆஸ்பத்திரியில் வைத்தியம் பார்த்து நான் இப்போ தான் காலையில் ஆயிரம் மணிக்கு உயிர் விட்டுது. காடு தூக்கிட்டு போகலாம்னு வந்தால் இப்போ வழி மறிச்சு விட மாட்டேங்கிறாங்க. கம்பேலி போட்டுக்கிட்டாங்க. எனக்கு போக வழி இல்லை. நான் உள்காட்டுக்காரன். அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கும் என் சித்தப்பன் என்னை தடை விட மாட்டேங்கான். இந்த தடை எனக்கு தடை பாத்தியும் இருக்குதா இல்லையா, எனக்கு எடுத்து கொடுக்கணும். அதுதான் எனக்கு எல்லாம் பூரா இதான் இது
எங்களுக்கு தடை எடுத்தலன்னா நாங்கள் எல்லாருமே மருந்து குடிச்சுட்டு இதே இடத்துல சாக வேண்டியதான். இல்லைன்னா நாங்கள் எங்களுக்கு தடை வர மட்டும் நாங்கள் ரோட்ல தான் மறியல் பண்ணுவோம், மறியல் பண்ணுவோங்க.
இங்கே தான் மறியல் பண்ணுவான். எங்களுக்கு வேறு வழி இல்லை.
பணத்தை தூக்கி நடு ரோட்ல போட்டு மறியல் பண்ணுவோம்.
ஆ ஒன்று எங்களுக்கு தடை எடுத்து கொடுங்க, இல்லையா எங்களுக்கு இதே இடத்துல நீங்கள் நீங்களே மருத்துவ கொடுங்க, செ- செத்துடுறோம், நீங்களே கொடுத்துருங்க.
இல்லைன்னா நீங்கள் பசங்க எல்லாருமே மருந்து வாங்கி ஊற்றி விட்டுருங்க, பண்ணி விட்டுருங்க,
உங்கள் உங்கள் கவர்மெண்ட் மூலியமாகவே செய்யுங்க தன்மையில்.
எல்லாம் போகட்டும். எதுக்கு இவங்கெல்லாம் உசுரோடு இருந்துட்டு ஒவ்வொரு நாளைக்கும் நாங்கள் இவங்ககிட்ட வந்துட்டு தூக்கிட்டுலாம் அலைய முடியாது. எல்லாரும் சேர்த்து தூக்கிட்டு வாங்க.